பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். பூஜை வழிபாடுகள் மற்றும் கலை நிகழ்வுகளும் இதன்போது நடைபெற்றன.
ஜம் தீம் தஜம் தாம்.
பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ.
Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda.
As the Sri Lanka Police is making this grand festival together after 6 years.
Ilangai போலீசார் 6 வருடங்களின் பின்னர் இந்த Deepavali பண்டிகை நிகழ்வை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளனர்.
As members of the Sri Lanka Police, we gather today to embrace and reaffirm these noble virtues and values that are deeply woven into the fabric of our profession and our unwavering commitment to the people of our nation.
எமது நாட்டு மக்கள் எம்மீது வைத்துள்ள அசைக்க முடியாத அர்ப்பணிப்பில் பின்னி பிணைந்துள்ள இந்த நட்பண்புகள், மதிப்புகளை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவற்றை உறுதிப்படுத்த நாங்கள் ஒன்றுபட்டுள்ளோம். தீபாவளியில் ஒளிரும் விளக்குகள் இரவை ஒளிரச் செய்வதைப் போல சமூகத்திற்கு நம்பிக்கை, பாதுகாப்பு, நீதியை கொண்டு வருவதே போலீசார் என்ற வகையில் எமது கடமையாகும்.
Just as the radiant lamps of the Deepavali, unity and mutual respect among all the communities.
தீபாவளியை பொறுத்தவரையிலே ஒரு இருண்ட யுகத்தினை, ஒரு மோசமான ஒரு விடயத்தினை, ஒரு தீய விடயத்தினை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த இடத்தில் ஒளியை பரப்புவதுதான் இதன் நோக்கமாக காணப்படுகின்றது. ஆகவே எங்களது நாட்டை பொறுத்தவரையிலும் நாங்கள் நம்புகின்றோம், இந்த ஒருங்கமைக்கப்பட்ட குற்றங்கள், அதுபோன்று பல்வேறு தரப்பட்ட போதைப் பொருள் உள்ளிட்ட விடயங்கள் போன்று பல்வேறு தரப்பட்ட சவால்கள் எங்களுக்கு இருக்கின்றன. அந்த சவால்களை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தினை நாங்கள் இந்த நாட்டில் உருவாக்குவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சு என்ற ரீதியிலே எமது அமைச்சின் பங்களிப்பும் இதிலே ஒரு காத்திரமான பங்களிப்பாக காணப்படுகின்றது.